அன்பு செய்ய வேண்டும் இறைவா, இறைவா, நான் அன்பு செய்ய வேண்டும், நான் அன்பு செய்ய வேண்டும். பழித்துரைப்பவர்களை முறைத்து கொள்ளாமல் அன்பு செய்ய வேண்டும் இறைவா, நான் அன்பு செய்ய வேண்டும். கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நம்மை பழிப்பவரை எப்படி அன்பு செய்ய முடியும்? நம் பகைவர்களை, நமக்கு துரோகம் செய்கின்றவர்களை, நமக்கு இடையூறாக நம் வாழ்க்கைக்கு, நம்முடைய வளர்ச்சிக்கு தடையாய் இருக்கின்றவர்களை எப்படி அன்பு செய்ய முடியும்? ஏனென்றால் லேவியர் புத்தகத்தில் 19ஆம் அதிகாரம் 18ல சொல்லப்படுகிற அந்த இறை வார்த்தையை தான் ஆண்டவர் சொல்றார் இன்றைய நற்செய்தியில. உனக்கு அடுத்திருப்பவரிடம் அன்பு கூறுவாயாக, பகைவரிடம் வெறுப்பு கொள்வாயாக. இது ஒரு சட்டம். இது உனக்கு அருகில் இருப்பவனை அன்பு செய். அப்படின்னா இந்த ரபிக்கெல்லாம் இதை விளக்கமாக சொல்றார்கள். உனக்கு அடுத்து இருப்பவர்கள் இஸ்ராயல் மக்கள், இஸ்ராயல் மக்களை சார்ந்தவர்கள் தான் அடுத்தவர். பகைவர்கள் என்பது இஸ்ராயல் மக்களை சாராதவர்கள். மோவாபு, பிலிஸ்தியர், இன்னும் ரோமானியர்கள், பாபிலோனியர்கள், சமாரியர்கள், இவர்கள்தான் அடுத்திருப்பவர்கள் அல்லது பகைவர்கள். இவர்களை நீ அன்பு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இவர்களிடத்தில் கடன் கொடுக்கலாம், வட்டிக்கு கடன் கொடுத்து பணத்தை பெற்றுக்கொள்ளலாம். இப்படிதான் ரபிக்கள் எல்லாம் இந்த பகுதிகளை விளக்கிச் சொன்னார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து அற்புதமான பதிலை சொல்றாரு இன்றைக்கு. உங்களிடத்தில் அன்பு செலுத்தோரிடமே நீங்கள் அன்பு செலுத்துவீர்களானால் உனக்கு என்ன கைமாறு கிடைக்கும்? உனக்கு அடுத்திருப்பவன் என்பவன் உன் இனத்தை சார்ந்தவன் மட்டுமல்ல, பகைவன் கூட, உனக்கு துரோகம் செய்கின்றவர்களை, உனக்கு உன் வாழ்க்கையை கெடுக்க உன் பெயரை கெடுத்தவர்களையும் அன்பு செய் என்று சொல்கிறார். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு இன வேறுபாடு, சாதிய வேறுபாடு, நீயா நானா என்று போட்டி போட்டு கொண்டு இந்த உலகில் நாம் வளர்ந்து வருகின்றோம். நான் மட்டும் வாழ வேண்டும், பிறர் எப்படி இருந்தால் என்ன என்று சொல்லி ஒரு சுய நலத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இன்றைக்கு உங்கள் தந்தை, நம் தந்தை, வானக தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல நாமும் நிறைவுள்ளவராக இருக்க வேண்டும். நிறைவுள்ளவர்கள் என்பது பகைவரையும் மன்னித்து ஏற்றுக்கொள், பகைவரையும் அன்பு செய், உனக்கு துரோகம் இழைத்தவரையும் அன்பு செய். எவ்வளவு பெரிய காரியம், எவ்வளவு பெரிய கடினமான காரியம். இது முடியுமா? சாத்தியமா? சாத்தியம். சுயநலத்தை இழந்தால் சாத்தியமாகிறது. அன்பார்ந்தவர்களே, நம்முடைய கடவுள் அன்பாயிருக்கிறார். அந்த அன்பினால் தான் எல்லாரையும் எல்லாரையும், தன்னிடம் வருகின்ற ஒவ்வொருவரையும், பாவம் புரிந்தவர்களையும் மன்னித்து அன்பு செய்கின்றார். அதுபோல நாமும் அன்பு செய்யணும். இன்னைக்கு பகைமை உணர்வு, விரோதம், சுயநலம், இவைகள் மூலமாக ஏன் சொந்த குடும்பத்திலேயே, சொந்த இனத்திலேயே, நாம் அருகில் வாழ்கின்ற குடும்பத்திற்கே நாம் துரோகம் செய்கின்றவர்களாக, ஏன் இன்றைய காலத்தில் நண்பர்களுக்கு, நம் கூட இருக்கின்ற நண்பர்களுக்கே எதிராகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காலம் இது. ஆகவே தவ காலத்தில் இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தியை உள்வாங்கிக் கொள்வோம். பகைவரையும் அன்பு செய், உன் வாழ்க்கையை, உன் பெயரை கெடுத்தவரையும் அன்பு செய். ஆண்டவருடைய அருளை பெறுவதற்கு இதுதான் வழி. எப்படி முடியும் என்றால், தவம் செய். ஒரு பொழுது காலையில நாம் ஒரு பொழுது இருக்கிறோம், கஞ்சி குடிக்கிறோம், உணவை குறைத்துக் கொள்கிறோம். உணவை குறைத்து நம்முடைய வயிற்றை காயப்படுத்தி, நம்மை, நம்முடைய உடலை வருத்தி ஆண்டவரிடத்திலே மன்றாடுகின்ற பொழுது பிறரையும் அடுத்தவரையும் ஏன் பகைவரையும் அன்பு செய்ய முடியும் என்பதை ஆண்டவர் நமக்கு தெள்ள தெளிவாக சொல்லுகிறார். பழித்துரைப்பவரையும் அன்பு செய்வோம், அன்பு செய்வோம், அன்பு செய்வோம். ஆமென்.